அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அன்றாடம் நம்ம ஒவ்வொரு நாளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம், அவங்களுடைய வரலாறுகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த ரீதியில இன்னைக்கு வந்து அஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பயணித்த போர்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாதுகாத்த ஒரு சஹாபியை பத்தி பார்க்க போறோம். இந்த சஹாபியினுடைய வரலாறை வந்து நம்ம பார்த்துட்டா இப்படியுமா ஒருத்தவங்க இருந்தாங்க, இப்படியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல பிரியமா இருந்தாங்களா, ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு தோணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா தோணும். அப்படிப்பட்ட சஹாபி தான் கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவங்க போர்க்களத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாதுகாத்துட்டு நிக்கிறாங்க. அந்த சமயத்துல தனது முகத்தோட ரசூலுல்லாஹுடைய முகத்தை ஒட்டி வச்சிடுறாங்க. எப்படி இப்படி அவங்க முகத்தோட நம்ம முகத்தை ஒட்டி வச்சு பாதுகாக்கணும்னா எல்லா திசையிலும் எதிரிகள் தாக்குவாங்க தானே. அம்பை கொண்டு தாக்குவாங்க, கல்லை கொண்டு தாக்குவாங்க, இது மாதிரி வாளை கொண்டு தாக்குவாங்க. எல்லா ரீதியிலையும் தாக்கும்போது ரசூலுல்லாஹுடைய முகம் கூட அடிபட்டுறக்கூடாதுன்றப்பாக அடிபட்டுறக்கூடாதுன்னு அப்படின்றதுக்காக தன்னுடைய முகத்தோட ரசூலுல்லாஹுடைய முகத்தை என்ன செய்றாங்க, இணைச்சி வச்சிடுறாங்க. வச்சதுக்கு அப்புறமா இந்த ச இந்த எதிரிகள் இருக்கிறாங்களே, இந்த எதிரிகள் என்ன செய்றாங்க, கத்தாதா ரதியுல்லா தாலா அன்ஹு அவங்களுடைய கண்ணை பார்த்து என்ன செஞ்சிடறாங்க, குறி வச்சிடுறாங்க. அந்த கண்ணை என்ன செஞ்சா அம்பு பட்டு அந்த கண் வெளியே தொங்கிடுது, இப்படி வெளியே வந்து விழுந்துருது. ஆஹ் இது இது என்ன செய்றாங்க அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல் ரசூல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க, என்னுடைய கண்ணு வெளியே விழுந்துருச்சு அப்படின்னு முறையிடுறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துஆவை செய்றாங்க. இறைவா, இவரின் கண்ணை சரி செய், அழ சரி செய்து அழகுபடுத்து என துஆ செய்தார்கள். எப்படி சொல்றாங்க, இவருடைய கண்ணை சரி செய், அந்த கண்ணை அழகுபடுத்து அப்படின்னு சொல்லி. அதே அந்த துஆ செய்த வண்ணமாக ரசூலுல்லாஹ் அவங்களுடைய கையாலேயே எடுத்ததை வச்சு அந்த துஆ செய்கிறாங்க. அந்த கண்ணு சரியா போகுது. ஆஹ் இந்த இது ஒரு சின்ன ஒரு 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 சின்ன சம்பவம் தான். இது பெரு நீட்டமா பேசணும்னா பெருசா இருக்குது. ஆனா அந்த கதாதா ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய கண்ணை இழந்துடுறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ் துஆ செய்கிறாங்க, அந்த கண் சரி சரியாயிடுது. அப்போ அவ்வளோ தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, கண்ணையே போகிற அளவுக்கு தியாகம் செஞ்சிருக்காங்க. சில பேர்கள் தங்களுடைய இதுக்கு முன்னாடி சம்பவங்கள்லாம் நாம் சொல்லியிருக்கிறோம், கையில் கையில வந்து அம்புகள் பட்டு சல்லடை மாதிரி, சல்லடை அப்படின்னா வந்து ஓட்ட ஓட்டையா இருக்கும், ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சல்லடை மாதிரிலாம் தன்னுடைய உடம்புகளை ஆக்கி கொண்ட சஹாபாக்கள்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம், முன்னாடி வீடியோஸ்லாம் நிறையாவே பார்த்துருக்கோம். அப்போ இன்னைக்கு நம்ம இதுல இருந்து என்ன படிப்பினை எடுத்துக்கிறது அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சஹாபாக்கள் இவ்வளவு தியாகம் செஞ்சாங்க. இன்னைக்கு அந்த தியாகம்லாம் இல்லை. ரசூலுல்லாஹை பத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், ஒரு கொஞ்சம் யோசிக்கிறோம். ரசூலுல்லாவை பத்தி எங்க பேசப்படுதோ, நம்ம நபியை பத்தி எங்க பேசப்படுதோ அந்த இடத்துல நம்ம இல்லை, ரசூலுல்லாவை பத்தி பேசுற இடத்துல இல்லை. இன் இப்போ இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கன்னா அப்போ கூட ரசூலுல்லாவுடைய முஹப்பத்தினால தான் என்ன செய்றீங்க, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வேண்டிதான் அந்த முழு வீடியோ நீங்க இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த தம்ப்லைனை பார்த்து யார் தள்ளிட்டு போயிருந்தாங்களோ அவங்களாம் கை சேதவாதி. அவங்கெல்லாம் என்ன ரசூலுல்லாஹ் பத்தி தெரிஞ்ச தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும், ரசூலுல்லாஹ் பத்தி என்னென்ன தெரிஞ்சுக்கணும், ஏன் தி ஹண்ட்ரட் என்ற கிதாபுல புக் புத்தகத்துல ரசூலுல்லாவை முன்னாடி வச்சு பேசுறாங்க, ஏன் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு இஸ்லாமிய வந்து வளர்ந்துகிட்டு போகுது, இஸ்லாம் என்ன சொல்ல வருது, அதாவது பிற மனிதனுக்கு நோவினையே கொடுக்காத, கஷ்டம் கொடுக்காத அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்ல வருது. இந்த இஸ்லாத்துல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி செய்ய செய்ய தான் நம்ம ஈமான் பலமாகும். ஈமானா என்ன அப்படிங்கிறது இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல சொல்லலாம். ஆனா உங்களை உங்க மனசாட்சிகிட்ட கேட்டு நீங்க ஒரு சம்பவம் செய்யும் போது இது தப்பு அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லுச்சுன்னா அதுதான் ஈமான். ஈமான்ல அதுவும் ஒரு விதம், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை வந்து நிறைய புக்ஸ்ல வாங்கி படிங்க. நிறைய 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 புக்ஸ் இருக்கு, நிறைய விதமான ஹதீஸ்கள் இருக்குது. அந்த ஹதீஸ்களை படிங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்களோ ஒருத்தவங்களை பார்த்து நம்ம நடக்கணும். ரசூலுல்லாவை பார்த்து இவங்களை மாதிரி வாழணும்னு நினைச்சாதான் நம்ம அந்த பிரிட்ஜை கட்டமைக்க போறது இல்லை, அதுல இருக்க பிரிக்ஸை கட்டமைக்க போறோம், சரிங்களா? ஒவ்வொரு கல்லா என்ன செய்வோம், செதுக்க ஆரம்பிப்போம். இன்ஷா அல்லாஹ் சஹாபாக்களை போல வாழ முடியலன்னாலும் ரசூலுல்லாஹ் மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையே நம்ம முயற்சி செய்வோம் வாழ்றதுக்கு. அவங்க சஹாபாக்கள் போல வாழ ஆரம்பிக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னெல்லாம் சொன்னாங்களோ அதை கடுகளவும் நம்ம விடாம இன்ஷா அல்லாஹ் வாழலாம். துஆ செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.